கல்யாணை கம்பீரமா நின்னுச்சு. இதே இடத்துல ஏழு வருஷங்களுக்கு முன்னாடி இந்த யுத்தம் இப்ப வந்ததுல எனக்கு பல வகையில சந்தோஷம்தான். உலகப்பற்றே இல்லாத முனிவர்கள், அதுலேயும் கொல்லாமை விரதம் கொண்ட சமண குருக்கள் போர்க்களத்துக்கு வர்றதுன்னா அதை ஸ்தாபித்த அவதார புருஷரோட பேரு இயேசு கிறிஸ்துன்னு சொல்லுறாங்க. கடல்மல்லை தீவோட தென் பகுதியில விஸ்தாரமான வெட்டவெளி பிரதேசத்துல வரிசையா அஞ்சு சின்ன குன்றுகள் நின்னுச்சு. அதுல மூணு குன்றுகள்ல நூத்துக்கணக்கான சிற்பிகள் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு குன்றையும் கொடைஞ்சு கோயில் வடிவமா அமைச்சிட்டு இருந்தாங்க. ஒரு கோயில்ல முன் மண்டப தூண்கள் வேலையாகிட்டு இருந்துச்சு. இன்னொரு கோயில்ல மேல் விமான வேலை நடந்துட்டு இருந்துச்சு. மூணாவது குன்றை அப்பத்தான் கொடைய ஆரம்பிச்சிருந்தாங்க. சிற்பிகளும் பணியாட்களும் தங்கறதுக்கான சின்ன சின்ன கொட்டகைகள் நெடுகிலும் காணப்பட்டுச்சு. ஆயனரோட அரண்ய வீட்டை சுற்றியும் நாம் பார்த்தது மாதிரியான நெடிதுயர்ந்த மரங்களோ இல்லை அடர்ந்த செடி கொடிகளோ அந்த பிரதேசத்தில் காணப்படலை. வடக்க வெகு தூரம் மணற்பாங்காத்தான் இருந்துச்சு. அதுக்கும் அப்பால கடல் அலைகள் வெண்ணிறையோடு அப்பப்போ மேலெழற காட்சி தோன்றுச்சு. தெற்கிலும் மேற்கிலும் சின்ன சின்ன பாறைகளும் அதை விட குட்டையான புதர்களும் வெகு தூரத்துக்கு காணப்பட்டுச்சு. ஆனால் வடக்கையும் வடமேற்கையும் பார்த்தா முற்றிலுமே மாறான ஒரு காட்சி தென்பட்டு. சிற்ப வேலை நடந்துட்டு இருந்த குன்றுகளுக்கு மத்தியில ஒரு கல்யாணை கம்பீரமா நின்னுச்சு. அதுக்கு பின்னால இன்னும் கம்பீரமா அலங்கரிக்கப்பட்ட பல்லவ சாம்ராஜ்யத்தோட பட்டத்து யானை நின்னுச்சு. யானை மீது வந்த சக்கரவர்த்தியும் அவரோட குமாரரும் கீழே இறங்கி கல் யானைக்கு பக்கத்துல நின்னாங்க. அவங்க மேல வெயில் படாம ஒரு விசாலமான வெண்குடைய பணியாட்கள் பிடிச்சிட்டு இருந்தாங்க. இதே இடத்துல ஏழு வருஷங்களுக்கு முன்னாடி மகேந்திர சக்கரவர்த்தியும் அவரோட குமாரரும் வந்து இதே விதமா நின்னதுண்டு. ஆனா அங்க நின்ன குன்றுகளும் பாறைகளும் அப்ப மொட்டை குன்றுகளாகவும் மொட்டை பாறைகளாகவும் இருந்துச்சு. அப்பா, அந்த பாறையோட நிழலை பாருங்க, அது யானையை போல இல்லையா அப்படின்னு சொன்னா பல்லவ குலம் தழைக்கு வந்த நரசிம்மவர்மன். அவன் சுட்டி காட்டின நிழலை சக்கரவர்த்தி பார்த்தாரு. ஆஹா அப்படின்னு அவரோட வாயிலிருந்து புறப்பட்ட வியப்பொலியில விவரிக்க முடியாத பல உணர்ச்சிகள் தொனிச்சுது. கொஞ்ச நேரம் மகேந்திரர் சிந்தனையில ஆழ்ந்து வெளி உலக பிரக்ஞையே இல்லாதவரா நின்னாரு. அதுக்கப்புறமா நரசிம்மனை தழுவிட்டு, குழந்தையே, எப்பேற்பட்ட அதிசயமான உண்மையை நீ கண்டுபிடிச்சு சொன்ன? நீ சொன்ன வார்த்தையோட மகிமை முழுவதும் உனக்கே தெரிஞ்சிருக்காதுன்னு சொன்னாரு. பன்னிரெண்டு வயசு சிறுவனான நரசிம்மன் இன்னும் உற்சாகமா, அப்பா, அதோ அந்த குன்றோட நிழல பாருங்க, கோயில் மாதிரி இல்லையான்னு சொன்னான்.
ஆமா நரசிம்மா, ஆமா, அந்த குன்றோட நிழல் கோயில் மாதிரி தான் இருக்குது. அதை கோயிலாகவே செஞ்சிடுவோம். இந்த அஞ்சு குன்றுகளையும் அஞ்சு கோயில்களா ஆக்குவோம். இன்னும் இங்க இருக்கிற சின்ன பாறைகளை யானையாகவும் சிங்கமாகவும் நந்தியாகவும் ஆக்குவோம். இந்த துறைமுகத்தை சொப்பன லோகமாக்குவோம். ஆயிரம் ஆயிரம் வருஷங்களுக்கு அப்புறமா இந்த துறைமுகத்துக்கு வரவங்க எல்லாரும் பார்த்து பிரமிக்கும்படியா செய்வோம்னு சொன்னாரு. சீக்கிரத்திலேயே அந்த பிரதேசத்துக்கு சிற்பிகள் நிறைய பேரு சிற்றொழிகளோடு வந்து சேர்ந்தாங்க. குன்றுகளிலும் பாறைகளிலும் வேலை செய்ய தொடங்கினாங்க. நேத்து வரைக்கும் அமைதி குடிகொண்டிருந்த இடத்துல நூத்துக்கணக்கான சிற்றொழிகளுடைய சப்தம் கல் கல்னு கேட்க ஆரம்பிச்சுது. புதர்கள்ல வாழ்ந்திருந்த சின்ன முயல்கள் திடீர்னு எழுந்த கல் கல் சத்தத்தை கேட்டு வெளியே வந்துச்சு. காதுகளை தூக்கிட்டு ஒரு நிமிஷம் வியப்பா கவனிச்சுது. அதுக்கப்புறமா அந்த இடத்துல இருந்து ஓட்டம் பிடிச்சுது. அன்னைக்கு தொடங்கின சிற்ப பணி இன்னைக்கும் அங்க தொடர்ந்து நடந்துட்டு இருந்துச்சு. சக்கரவர்த்தியும் மாமல்லரும் அன்னைக்கு நின்ன அதே இடத்துல இப்ப யானையாகவோ சிங்கமாகவோ ரிஷபமாகவோ உருவெடுத்த பாறைகளுக்கு பக்கத்துல நின்னுட்டு இருந்தாங்க. நரசிம்மா, இந்த யுத்தம் இப்ப வந்ததுல எனக்கு பல வகையில சந்தோஷம்தான். ஆனா இந்த கற்கோயில்களுடைய வேலை ஒருவேளை தடைப்பட்டுருமோ, என்னோட காலத்துல இந்த திருப்பணி பூர்த்தியாகாம போகுமோ அப்படின்னு மட்டும்தான் கவலையா இருக்குது. வடக்க கன்னியாகுப்ஜத்துல ஹர்ஷவர்த்தனர் வருஷந்தோறும் நடத்துற உற்சவத்தை பத்தி தெரியுமில்லையா நரசிம்மான்னு சக்கரவர்த்தி கேட்டாரு. ஆ, தெரியும் அப்பா. சிவபெருமானுக்கும் சூரிய நாராயண மூர்த்திக்கும் புத்தர் பெருமானுக்கும் அவரு மூணு கோயில்கள் எடுத்திருக்காரு. அந்த மூணு கோயில்களிலும் வருஷந்தோறும் உற்சவம் நடத்துறாரு. மூணு மதத்தை சேர்ந்த பிரஜைகளும் வந்து ஒரே சமயத்துல உற்சவம் கொண்டாடுறாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன்னு நரசிம்மர் சொன்னாரு. மாமல்லா, ஹர்ஷவர்தனர் இந்த பல்லவ சாம்ராஜ்யத்தை காட்டிலும் எவ்வளவோ பெரிய சாம்ராஜ்யத்தை ஆளறாரு. அவரோட செல்வமும் நம்முடையதை விட பன்மடங்கு அதிகமானது. அவரோட புகழ் இன்னைக்கு உலகமெல்லாம் பரவி இருக்கு. ஆனா என்னோட உத்தேசம் மட்டும் நிறைவேறுமானா ஹர்ஷர் மட்டும் இல்லை, இந்த பாரத கண்டத்துல இதுவரையில எந்த அரசரும் சக்கரவர்த்தியும் அடையாத கீர்த்திய பல்லவ குலம் அடையும். ஹர்ஷர் நிர்மாணித்திருக்கிற கோயில்கள் செங்கல்லினாலும் மரத்தினாலும் ஆனது. நூறு வருஷத்துல அதெல்லாம் செதஞ்சு மறைஞ்சு போயிடும். ஆனா இந்த கற்கோயில்களுக்கு அழிவுங்கிறதே கிடையாது இல்லையான்னு மகேந்திர சக்கரவர்த்தி சொன்னாரு. இந்த கோயில்கள்ல எந்த தெய்வங்களை எழுந்தருள செய்ய போறீங்க அப்பா? சிவபெருமான், பார்வதி தேவி, விநாயகர், சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர், இந்த பஞ்சமூர்த்திகளுக்கு தானே இந்த அஞ்சு கோயில்களும் அப்படின்னு நரசிம்மர் கேட்டாரு. இல்ல நரசிம்மா, ஹர்ஷவர்தனரை காட்டிலும் அதிகமா ஒரு காரியத்தை நான் செய்ய போறேன். இந்த தமிழகத்துல பரவி இருக்கிற நாலு பெரிய சமயங்களுக்கும் நாலு கோயில்களை அர்ப்பணம் செய்ய போறேன். ஒரு கோயில்ல சிவபெருமானும் பார்வதி தேவியும் வீற்றிருப்பாங்க. ரெண்டாவது கோயில்ல திருமாலும் திருமகளும் குடிக்கொள்ளுவாங்க. மூணாவது கோயில புத்தர் பெருமானுடைய பெரிய விக்கிரகம் அலங்கரிக்கும். நாலாவது கோயில்ல சமண சமயத்தை ஸ்தாபித்த வர்த்தமான மகாவீரர் எழுந்தருளுவாருன்னு சக்கரவர்த்தி சொன்னாரு. இதை கேட்ட நரசிம்மர் பெருவியப்புடனும் பெருமிதத்துடனும் ஹா அப்படின்னு சொன்னாரு.
ஆமா நரசிம்மா, உண்மையில நான் சமண சமயத்திலிருந்து விலகி சைவத்தை தழுவுனதே நம்மோட ராஜ்யத்துல இப்படிப்பட்ட சமய சமரசத்தை நிலைநாட்டுறதுக்காகத்தான். சைவ சமயமானது மற்ற சமயங்களையும் சம உணர்வோடு கருதி போற்ற இடம் தருது. மற்ற சமயங்களோ அப்படி இடம் கொடுக்கறதில்ல. இதனாலதான் சைவத்தை நான் மேற்கொண்டேன். நம்மோட சாம்ராஜ்யத்துல இருக்கிற நாலு பெரிய சமயங்களுக்கும் சமமான கௌரவம் கொடுத்து போற்ற நினைச்சேன். இதையெல்லாம் வெளியிடுறதுக்கு என் மேல புத்தர்களும் சமணர்களும் கொண்டிருக்கிற கோபம் தணியிற காலத்தை எதிர்நோக்கி காத்துட்டு இருந்தேன். அதுக்குள்ள சமண முனிவர்கள் அவசரப்பட்டு எல்லா காரியத்தையும் கெடுத்துட்டாங்கன்னு சக்கரவர்த்தி சொன்னாரு. என்ன, சமண முனிவர்கள் கெடுத்துட்டாங்களான்னு நரசிம்மர் கேட்டாரு. ஆமா, அவங்களால வந்ததுதான் இந்த யுத்தம். காஞ்சியிலிருந்து நாலாபுறங்களுக்கு புறப்பட்டு போன சமண முனிவர்கள் சும்மா இருக்கல. நம்மோட நெடுநாளைய சிநேகிதர்களை கூட நம்மோட விரோதிகளா மாத்திட்டாங்க. இந்த கங்கைப்பாடி துர்விநீதன் இருக்கானே, அவனோட தந்தைக்கு முடிசூட்டுனது யார் தெரியுமா? உன்னோட பாட்டனார் சிம்ம விஷ்ணு மகாராஜா தான். அந்த துர்விநீதன் இப்ப தம்மோட பரம்பரை விரோதியான சளுக்க மன்னன் கூட சேர்ந்துட்டு இருக்கா. புலிகேசியோட படை வீட்டுல ஜைன மகாகவியான ரவி கீர்த்தியும் துர்விநீதனுடைய குருவான பூஜ்யபாதரும் இருக்காங்களாம். சைனியத்தோடு சேர்ந்து அவங்களும் வந்துட்டு இருக்காங்களாம். உலகப்பற்றே இல்லாத முனிவர்கள், அதுலேயும் கொல்லாமை விரதம் கொண்ட சமண குருக்கள் போர்க்களத்துக்கு வர்றதுன்னா ஆஹா, அவங்களுக்கு என் மேல எவ்வளவு துவேஷம் ஏற்பட்டு இருக்கணும் அப்படின்னு மகேந்திர சக்கரவர்த்தி சொன்னாரு. அதை பத்தி என்ன கவலை அப்பா? சமண முனிவர்கள், புத்த பிக்ஷுக்கள் இவங்க எல்லாரும் நம்முடைய விரோதிகளோடு சேரட்டும். திரிநேத்திரதாரியான சிவபெருமானுடைய அருளாலோ சக்கராயுதத்தை ஏந்திய திருமாலுடைய கிருபையினாலோ நாம வெற்றி கொள்வோன்னு நரசிம்மர் சொன்னாரு. வெற்றி தோல்வியை பத்தி நான் அவ்வளவா கவலைப்படலை நரசிம்மா. என்னோட நோக்கத்துக்கு இடையூறு நேர்ந்துடுச்சே அப்படின்னு தான் வருத்தப்படுறேன்னு சக்கரவர்த்தி சொன்னப்ப அவரோட குரல்ல துயரம் தொனிச்சுது. மாமல்லர் கொஞ்ச நேரம் மௌனமா இருந்துட்டு, அப்பா, அஞ்சாவது கோயிலை எந்த தெய்வத்துக்கு அர்ப்பணம் செய்ய நினைச்சிருந்தீங்க அப்படின்னு கேட்டாரு. மேலை நாடுகள்ல சில காலமா புதுசா ஒரு மதம் ஸ்தாபனமாகி இருக்காம். அதை ஸ்தாபித்த அவதார புருஷரோட பேரு இயேசு கிறிஸ்துன்னு சொல்லுறாங்க. ஆனா அந்த புது மதத்தை பத்தின விவரங்கள் எல்லாம் எனக்கு இன்னும் சரியா தெரிய வரல. தெரிஞ்ச உடனே அந்த புது மதத்தோட தெய்வம் எதுவோ அதை அந்த அஞ்சாவது கோயில்ல எழுந்தருள செய்யலான்னு நினைச்சிருந்தேன். ஆனா அதெல்லாம் பகல் கனவா போயிடும் போல இருக்கே அப்படின்னு மகேந்திர சக்கரவர்த்தி சொன்னாரு. மகேந்திரரோட யோசனைகளை கேட்டு பிரமித்து போன மாமல்லர், ஏன் பகல் கனவா போகணும்? யுத்தத்தினால இந்த சிற்பப்பணி ஏன் தடைப்படணும்னு கேட்டாரு. ஆ, தடைப்படாம இருக்கணுங்கிறது தான் என்னோட ஆசையும். யுத்தம் முடியறதுக்குள்ள இந்த அஞ்சு கோயில்களும் பூர்த்தியாக வேணும்னு நான் விருப்பப்படுறேன். அதுக்காகத்தான் ஆயனரை இன்னைக்கு நான் இங்க வர சொல்லியிருக்கேன். அவரு நடுக்காட்டுல போய் உட்கார்ந்துருக்கிறதுனால வேலை நிதானமா நடக்குது. அவரை இங்கேயே தங்கி வேலையை துரிதமா முடிக்கும்படி சொல்ல போற. அதோ ஆயனரும் வந்துட்டாரு அப்படின்னு மகேந்திர சக்கரவர்த்தி சொன்னாரு. நரசிம்மர் ஆவலா திரும்பி பார்த்தாரு.
அவரோட ஆவல் பூர்த்தியாச்சு. கொஞ்ச தூரத்தில் வந்துட்டு இருந்த சிவிகையில் ஒரு பக்கத்தில் ஆயனர் எட்டி பார்த்துட்டு இருந்தார். இன்னொரு பக்கம் பட்ட பகல்ல பூரணச்சந்திரன் பிரகாசிக்கிறது மாதிரி ஒரு காட்சி தென்பட்டுச்சு. அந்த பூரணச்சந்திரன் சிவகாமியோட வதனச்சந்திரன் தான்னு சொல்லவும் வேணுமா? இத்தோடு இருபத்தி ஆறாவது அத்தியாயம் நிறைவடைஞ்சிருச்சு. இப்போ ஆயனர், சிவகாமி, குமார சக்கரவர்த்தி, மகேந்திர பல்லவர் இவங்க எல்லாரும் கடல் மல்லி தீவில் இருக்காங்க. அவங்களுக்கு இடையில நடந்த உரையாடல் என்ன அப்படிங்கிறத பற்றி நாம் இருபத்தி ஏழாவது அத்தியாயத்தில் அடுத்த பதிவில் பார்க்கலாம்.